அனைத்து tamil மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது tamilplusஇன் வரலாற்றில் இன்று thuyaga theepam thileepan வரலாறும் அர்த்தமும். சமீப காலமாக தமிழர் சார் வரலாறுகளையும் மறக்க முடியாத சம்பவங்களையும் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கை தமிழர் விடுதலை போராட்ட வரலாற்றில் சில நபர்களின் பெயர்கள் அவர்களில் உயிர் தியாகத்தால் என்றும் நிலைத்து நிற்கின்றது. அவற்றில் முதன்மையானவர்தான் thuyaga theepam thileepan அண்ணா.
எம்மை பொறுத்தவரை நாமும் கூறுகின்றோம், எமது மக்கள் பரிபூர்ணமாக எழுச்சி அடைய வேண்டும். அந்த நிலைமை தோற்றுவிக்கப்பட வேண்டும். நாம் நமது மக்கள் நாம் பரிபூர்ணமாக எழுச்சி அடைய வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் மேற்கொண்ட உண்ணாவிரத போராட்டம் மற்றும் அதனால் ஏற்பட்ட அரசியல் அதிர்வுகள் tamil மக்களின் மனதில் என்றும் அழியாத வரலாற்றாகவே பதிந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஊரெழு கிராமத்தில் ஒரு நடுத்தர குடும்பத்திலேயே thileepan ராசையா பார்த்திபன் அண்ணா பிறந்தார். இளமையிலிருந்தே tamil மக்களின் துன்பத்தையும் அரசின் அடக்குமுறைகளையும் நெருக்கமாக கண்டவர். அவரது கல்வி வாழ்க்கையிலிருந்தே அரசியல் விழிப்புணர்வு அதிகம் இருந்தது. அவர் தனது ஆரம்ப கல்வியை யாழ்ப்பாணத்தில் உள்ள வாட்கரை பகுதியில் பெற்றார். பின்னர் அவர் யாழ்ப்பாண இந்து கல்லூரியில் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலப்பகுதியில் மருத்துவ மாணவனாக தெரிவானார். கல்வி கற்ற காலத்திலிருந்தே அரசியல் விழிப்புணர்வு இவரிடம் அதிகம் காணப்பட்டது. பாடசாலை நாட்களிலிருந்தே அவர் பேச்சாற்றல், சிந்தனை திறன், தலைமைத்துவம் ஆகியவற்றால் வெளிப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் தொடக்க காலங்களில் சிங்கள பேரினவாதத்தின் கொடுமைகளை நேரில் பார்த்து போராடாமல் இங்கு எதுவும் மாறாது என முடிவெடுத்து படிப்பை நிறுத்திவிட்டு இன விடுதலைக்காக புறப்பட்ட அவர் இலங்கை தமிழீழ விடுதலை புலிகள் ltte இயக்கத்தில் இணைந்தார். சிறந்த பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், மக்களை ஈர்க்கும் திறமை கொண்டவர் என கருதப்பட்டார். thileepan தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் அரசியல் பொறுப்பாளர், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்ட அரசியல் பொறுப்பாளர் என்ற முக்கியமான பதவியை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை கலவரத்திற்கு பின் இலங்கை தமிழர் போராட்டம் மிகப்பெரிய திருப்பத்தை எட்டியது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர், வீடுகள் எரிக்கப்பட்டன. இதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போராட்ட இயக்கங்களில் சேர்ந்தனர்.
இந்த காலகட்டத்தில் இந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு, இலங்கை தமிழருக்கு அரசியல் ஆதரவை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்தியா மற்றும் இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்திய அமைதிப்படை I P K F வடக்கு மற்றும் கிழக்குக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தம் தமிழரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லை. இந்தியா அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இந்த சூழலில் தமிழ் மக்களின் கோரிக்கைகளை வலியுறுத்த thileepan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் முன்பாக சென்று அமர்ந்தார். அவர் தன் போராட்டத்தை மிகவும் அமைதியான முறையில் உண்ணாவிரதத்துடன் தொடங்கினார். ஆனால் இது சாதாரண உண்ணாவிரதம் அல்ல. அவர் உணவையும் நீரையும் முற்றிலும் தவிர்த்து தன் உயிரையே போராட்டத்தின் கருவியாக மாற்றிக்கொண்டார். வேண்டும். இலங்கை அரசின் பாதுகாப்பு முகாம்கள் தமிழர் பகுதிகளில் இருந்து அகற்றப்பட வேண்டும். இந்தோ இலங்கை ஒப்பந்தத்தின்படி தமிழர் நலனுக்காக வாக்குறுதிகள் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் தமிழரின் வாழ்வாதாரத்தையும் எதிர்கால அரசியல் உரிமைகளையும் பாதுகாக்கும் அடிப்படை கோரிக்கைகளாக இருந்தன. thuyaga theepam thileepan அண்ணா நல்லூர் ஆர்வத்தையும் காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி வெறும் இருபத்தி மூன்றே வயதான இளைஞர் thileepan தனது கடைசி மூச்சையும் விட்டார். அவர் இறந்ததுமே யாழ்ப்பாணத்திலிருந்து முழு வட மாநிலம் வரை துயர அலையால் மூழ்கியது. ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை தியாக தீபம் என போற்றினர். திலீபனின் தியாகம் இந்திய அரசாங்கத்திற்கும் அங்கிருந்த அமைதிப்படைக்கும் பெரும் சவாலாக அமைந்தது. இந்தியா தமிழர் பக்கம் நின்று அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வாக்குறுதி கொடுத்திருந்தது. ஆனால் நடைமுறையில் அந்த வாக்குறுதிகள் செயல்படவில்லை. மாறாக இந்திய அமைதிப்படை பின்னர் தமிழர் இயக்கங்களை ஒடுக்கவே முயன்றது. இந்த ஏமாற்றமே தமிழர் மனதில் இந்தியா மீதான நம்பிக்கையை முற்றிலும் குலைத்தது. தமிழர் மனதில் உறுதியான நினைவாக, தமிழ் அரசியலில் உயிர் தியாகத்தின் அடையாளமாக thileepan நினைவு கூறப்படுகிறார். இவர் ஒரு சின்னமாக உருவெடுத்தார். தியாக தீபம் எனும் பட்டம் அவர் மக்கள் மனதில் எரியும் விளக்காக இருப்பதை குறிக்கிறது. திலீபனின் போராட்டம் பல ஆயிரம் இளைஞர்களை விடுதலை கனவிற்காக தங்களை அர்ப்பணிக்க தூண்டியது. அவரது உண்ணாவிரத மரணம் சர்வதேச ரீதியில் உலக ஊடகங்களில் பேசப்பட்டது. திலீபனின் போராட்டம் மிகப்பெரிய அர்த்தம் கொண்டிருந்தாலும் சிலர் இதனை விமர்சிக்கவும் தவறவில்லை. சிலர் உயிரை இழப்பதற்கு பதிலாக வேறு அரசியல் வழிகளை தேடலாம் என கூறினர். மற்றவர்கள் இந்தியா அப்போது வாக்குறுதிகளை நிறைவேற்ற வாய்ப்பில்லை என்பதை சுட்டிக்காட்டினர்.
ஆனால் பெரும்பாலான தமிழ் மக்கள் திலீபனின் தியாகத்தை வெற்றி பெறாத போதிலும் அர்த்தமுள்ள வரலாற்று போராட்டம் என கருதினர். இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி தியாக தீபம் திலீபனின் நினைவு நாள் என கடைபிடிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலின் முன்பு அவரது நினைவு சின்னம் தமிழர் உணர்வின் சின்னமாக இன்றும் உயர்ந்து நிற்கின்றது. thuyaga theepam thileepan வெறும் ஒருவரின் பெயர் அல்ல, அவர் ஒரு விடுதலை கனவின் தீப்பொறி. அவரது உண்ணாவிரதமும் உயிர் தியாகமும் தமிழர் அரசியல் வரலாற்றில் அடையாளமாகவே நிலைத்திருக்கிறது. அவரது இறப்பு தமிழர் தங்கள் உரிமைக்காக உயிரையும் தியாகம் செய்ய தயார் என்பதற்கான சாட்சியமாகிவிட்டது. மொத்தத்தில் thileepan தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஆயுத தளபதி அல்ல, மக்களின் இதயத்தை கவர்ந்த தமிழ் thalaivar pirabakaran இன் அரசியல் முகமும் போராட்டத்தின் சின்னமும் ஆவார். எமது மண்ணின் விடுதலையை நேசிக்காத எவரும் இம்மண்ணை ஆள தகுதியற்றவர்கள். இது தற்கால அரசியலில் சுய லாப போக்குடைய எமது தமிழ் அரசியல்வாதிகள் பலருக்கும் பொருந்தும். இறுதி முடிவு செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று பன்னிரண்டு நாட்கள் நீராகாரம் கூட அருந்தாமல் thileepan தனது உயிரை தியாகம் செய்தார். இவரது தியாகம் உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியது. திலீபனின் கனவு நினைவாகும் வரை உலகமெங்கும் உள்ள தமிழர்களின் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் தமிழீழன்.
வியட்நாமை பொறுத்தவரை வியட்நாமிய மக்கள் அமெரிக்க ராணுவத்துக்கு எதிராகவே விடுதலை போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டவர்கள். இந்த அடிப்படையில் நாமும் எம்மை பொறுத்தவரை நாமும் கூறுகின்றோம், எமது மக்கள் பரிபூர்ணமாக எழுச்சி அடைய வேண்டும். அந்த நிலைமை தோற்றுவிக்கப்பட வேண்டும். நாம் பரி-, நமது மக்கள் நாம் பரிபூர்ணமாக எழுச்சி அடைய வேண்டும். நமது அடிப்படை சுதந்திரங்கள், அடிப்படை உரிமைகளை பேணுவதற்காக நாம் எழுச்சி அடைய வேண்டும்.
எந்த ஒரு சக்தியாலையும் தமிழக புலிகள்
லிங்கேஸ்வரி அவர்கள் இங்கே உரையாற்றுவார்.
உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மகிழ்ச்சிகரமானவையே. இந்த மரணங்கள் கொடியவர்கள் ஈடுபட்டவர்களுமாகிய விடுதலையின் படைத்தலைவராக வேறுபட்டவர்களும் மக்களை தூண்டியதாலும் இராணுவத்தினர் சென்று பார்ப்பார்கள் என்ற தங்களது நம்பிக்கையை மக்களில் தாங்கள் உயிராக இருந்து.
அகில உலகத்தையும் மாற்றி படைத்தது என்று கேட்டால் அந்த அண்ணல் காந்தியுடைய அகிம்சையினுடைய சிறப்பு சாதனைக்குரிய ஒன்று என்பதை பல்வேறு.